Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல லீலாவதி எப்படியோ ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா, இளமதியோட அப்பா, அம்மா கிட்ட பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்ல அப்படின்னு டயலாக் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப இளமதிக்கு உண்மையெல்லாம் தெரியும் இல்லையா? ஃபீஸு கட்டுனது இளமதிய பொறுத்தளவு ரிஷி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லீலாவதி ஆக மொத்தத்துல ஃபீஸ் கட்டவே இல்ல ஹாஸ்பிட்டலோட ஃபீஸு. ஸோ இத தெரிஞ்சுக்கிட்டு லீலாவதி கிட்ட இருக்கிற பத்திரத்த எனக்கு தெரிஞ்சு இளமதி கிழிச்சு எறிஞ்சிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா இளமதி வந்து பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. வீட்ட விட்டுலாம் வெளிய போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, நம்ம பரம ரிஷி பைக்ல போய்க்கிட்டு இருக்கும் பொழுது, முன்னாடி போய் வழி மறிச்சு நம்ம ரிஷி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம பரம. ஏன்னா ரிஷி பண்ணுனது மிகப்பெரிய தப்பு இல்லையா? ஸோ பரம வந்து என்ன செய்ய போறாப்புல ரிஷிய அப்படிங்கிறது தெரியல. அதே டைம்ல நம்ம பரமனோட கனவுலயும் சரி, மனசுலயும் சரி எப்ப பார்த்தாலும் இளமதியாவே வந்துகிட்டு இருக்காட்டுக்கு, என்ன ஆச்சு இது எனக்கு இந்த சண்டைக்கோழியே மனசுல ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பரம மனசுல எப்ப பார்த்தாலும் இளமதியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்கமிங்ல இவங்க 2 பேரும் காதல் காட்சிகள்லாம் வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.